Hi friends, Uthukkadu ல இருக்கீங்க அப்படின்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் தெற்கொன்றியம் Uthukkadu ஊராட்சிங்க. அதாவது குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டு அண்ணா இருக்குங்க. ஒரு தண்ணி டேங்க் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேராக சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா Uthukkadu எல்லையம்மன் கோவிலில் ரைட் லெஃப்ட் சைடில் ஒரு டேங்கு கீழே இன்னொன்று இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஃபில்டர் வாட்டர் வந்து பிடிச்சிக்கலாம். இதை தொடங்கி வச்சது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நமது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்குங்க. இதை முன்னிலை வகிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த Uthukkadu பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவருங்க. அவர் பேர் மணி சாவித்ரி மணிகண்டன் அப்படிங்கிறவர் தான் இந்த ஊருக்காக இது பண்ணியிருக்காருங்க. பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்க்க போகிறோம், தண்ணி பிடிக்க போகிறாங்க. இதாங்க தண்ணி பிடிக்கிற இடம் நல்லா அகலமாகவே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காயின் ஏடிஎம் சொல்லி ஒரு ஏடிஎம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சுமே இருக்குது. இப்போ அதில் காயின் போட்டோம் அப்படின்னா இதில் வந்து தண்ணி வருங்க. இப்போ நம்ம வந்து கேனில் வந்து தண்ணி பிடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைவ் ருபீஸ் வந்து இதில் வந்து போட போகிறேங்க. இனிஷியேட்டிவ் ரெடின்னு இருக்குங்களா, அதில் வந்து போட்டேன். போட்டோம்னா பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் தண்ணி வரும். பார்த்தீங்கன்னா தண்ணியுமே காயின் போட்ட உடனே இருபது லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி டிஸ்பேட்ச் அஞ்சு ரூபாய்க்கு இருபது லிட்டர் இங்கே கிடைக்கும். அதுலேயுமே மீட்ரு கூட ஓடுதுங்க. நம்மளோட இந்த கேன் நிறையுமா அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஏன்னா தண்ணி கேன் வாங்கணும் அப்படின்னா ஒரு லிட்டருக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே வாங்குறாங்க. இருபது ரூபா தண்ணி பத்து போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபது லிட்டர் வந்து இந்த ஊர் மக்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கிடைக்கிறதுக்காக கொண்டு வந்த திட்டம் தாங்க. இந்த ஊருக்குள்ளேயே மொத்தம் ரெண்டு அண்ணா இருக்குங்க. அதான் இங்கேயுமே இருக்கு. நீங்கள் ஃபைவ் ருபீஸ் காயின் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபது லிட்டர் வந்து தண்ணி கிடைக்கும். வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கம்மியாக தான் இருக்கும். பாருங்களேன், நம்மளோட கேனு வந்து நிறைய போகுதுங்க. இது வந்து அந்த மீட்டர் ஃபில்டர் வாட்டருங்க. பார்த்தீங்கன்னா நிறைஞ்சதுனாலுமே தண்ணி வந்து கீழே வந்து டைல்ஸ் போட்டு சூப்பராக இது பண்ணியிருக்காங்க. நிறைஞ்சாலுமே தண்ணி வந்து நேராக கீழே வந்து போயிடும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இருபது லிட்டரு நம்ம கேன் இருபது லிட்டர் கேனுங்க கரெக்டாக நிறைய இருக்கானோன்னு ஆஃப் ஆக போகுது பார்த்துக்குங்க. ஏன்னா கொஞ்சம் தண்ணி உள்ளே ஊற்றி கேனை வந்து வாஷ் பண்ணிட்டேன். மறுபடியும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் ஓடுது. இதாங்க ஃபில்டர் வாட்டரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊராட்சி மன்ற தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பஸ் ஸ்டாண்டு இங்கே நிறையா பஸ் ஸ்டாண்டுமே பண்ணி கொடுத்துருக்காரு. அது போக சைடில் லைட்டெல்லாம் வந்து இந்தியா மாதிரி கொடி இந்த மாதிரி லைட் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா சைட்லேயும் சிட்டி சைடில் மட்டும்தான் வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஒரு பெரிய பெரிய சிட்டியில் தான். பட் இந்த ஊராட்சி மன்ற தலைவரோட சொந்த செலவில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொன்னாங்க. வந்து பார்த்தீங்கன்னா லைட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுத்திகரிக்கப்பட்ட இந்த தண்ணி இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் வெளியூருங்க, அங்கேருந்து இங்கே வந்து வீட்டில் தங்குறப்ப எனக்கு தண்ணி ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேனில் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கொடுத்து என்னால் வாங்க முடியாது. ஃபைவ் ருபீஸ்க்கு எனக்கு இதில் கிடைக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பக்கத்தில் நிறைய பேர் வந்து ஒர்க்குக்காக வந்த மக்கள் இருக்காங்க, கம்பெனியில் வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த குடிநீர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரூபாய்க்கே இந்த இருபது லிட்டர் கிடைக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி தொட்டியுமே இங்கே கொண்டு வந்தவர் வந்து இந்த ஊராட்சி மன்ற தலைவர் தாங்க. இந்த ஊருக்காக இவர் நிறையா பண்ணியிருக்காருங்க. பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரிலாம் யாராவது நல்லது பண்ணாங்கன்னா அதெல்லாம் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுங்கள். நல்லது பண்ணால் அப்ரிஷியேட் பண்ணுவேன், கெட்டது பண்ணால் அவங்கள பற்றி கமெண்ட்டும் போடுவோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்து இந்த மக்களுக்கும் சரி இங்கே வர்றவங்களுக்கும் சரி நிறைய உதவிகரமானது வந்து பண்ணி கொடுத்துருக்காருங்க.